வணக்கம் மக்களே. பால்சத்தில் இங்கே ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு கலரும், இங்கே ஒன்று, இது ஒன்று மூணு, இது ஒன்று நாலு, நாலு கலர், இது ஒன்று அஞ்சு கலர், இது ஒன்று ஆறு, ஆறு கலரில் பால்சம் நிற்கி பார்த்துடுங்க. பற்றியலா கலரை பற்றியெல்லாம் எல்லாத்துலேயும் உள்ள கலருகளை எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறு கலரில் பால்சம் மாடியில் நிற்கி பார்த்துருங்க. வணக்கம்.